ஹாய் மக்களே and welcome back to new video. So இன்றைக்கு வந்து துசியாக்காவும் அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக, ஸோ சஞ்சானா, அபி, லெவி அண்ட் அஜய் குட்டி வந்து எல்லாரும் எங்களோட வீட்டை முத முத தடவை குடும்பமாக வராங்க. ஸோ முதல் வந்து லெவி தனியாக வந்தவர் அண்ட் மற்றபடி அஜய் வந்தவர். ஆனால் இப்படி குடும்பமாக வந்து இப்போதான் முதல் தடவை வர போகிறாங்க. ஸோ அவங்கள வந்து வடிவாக வரவேற்போம். அவங்க வரவேற்கிறதுக்கு வந்து நான் வடிவா சுற்றி எல்லாம் வடிவாக சமைச்சு எல்லாம் ரெடியாக இருக்கிறேன். So yes and yeah, so வாங்க வரவேற்போம். இஞ்சால பக்கம் நிற்கிறாங்கள் வா. பாத்தீங்களா பாத்தீங்களா? அங்க ஸ்வீஸ்ல இருக்க பக்கத்துல இருக்க பூவா புடுங்கி போட்டு எனக்கு காட்டுறாவா. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. ஹாய். ஆரியன் குட்டி வந்து இங்க ரெடியா இருக்கிற. Bist du bereit, Arjen?
Ja.
Ja?
Ja.
Hi. இது என்னப்பா இது? ஹலோ.
உங்களுக்கு வெல்கம்ல.
வாவ்.
தண்ணி ஊத்துற ஆள் தான். இப்படி வாங்க.
இங்க பாருங்கப்பா, பிரான்ஸ்ல இருந்து, பிரான்ஸா? ஸ்வீஸ்ல இருந்து எனக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க வீட்டுக்கு வரவேற்பதற்கு. So cute. By கூட வைப்போம். உம்மா கூட பாரு.
உம்மா. உம்மா.
Danke சொல்லுங்க, danke.
பிச்சு போட்டோம்.
இது பிரான்ஸால ஸ்பெஷல் சாக்லேட். எனக்கு தெரியாது அதை பற்றி. நான் டெபோராட்ட கேட்டு கமாண்ட் பண்ணி எடுத்து தந்தேன்.
Thank you. Danke viel, vielmals.
Rose தான்.
என்ன என்ன?
இந்த தங்கமணிக்கு நான் வந்து பிரியாணி செஞ்சேன் நான்.
சிரிக்கப்படாதா?
சஞ்சனாக்கு கோழி பொரியல் எல்லாம் செஞ்சேன்.
சாப்பாடு.
கொஞ்சம் பரதநாட்டியம் எல்லாம் போறேன். இப்ப நான் மரமா போட்டு.
பரோட்டா ஜஸ்ட் என்ன செஞ்சிருக்கா? டெக்கரேட் பண்ணிருக்கிறா.
யா, கோழி பொரியலை வந்து தேசிக்காவோடையும் வெங்காயம், சிவப்பு வெங்காயம் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி சைடிஸுக்கு வாங்க கொடுப்போம்.
சைடிஸுக்கு.
வாங்க வாங்க.
கட்டி குடைத்து வச்சிருக்கோம்.
ஸ்பெஷலா சஞ்சானா.
எப்படி சைடிஸ் கொடுக்குறா அவன்ட்டு.
இல்ல, நான் இன்னொரு போட்டு நான் கொஞ்சம் முருங்க முருங்க ஆகுறது.
திருப்பி.
இது ஒடியாரா சுஜினி?
இது ஒடியாது ஒடியாது, நீங்க வடிவா உட்காரு.
இது 140.
நல்லா இருக்குப்பா.
140.
ஃபோன் கிளியரா இருக்கு.
கிளியரா இருக்குது என்ன? அது இதுல போன்ல இங்க உள்ள எடுத்தா தான் கிளியரா இருக்கும். எங்க சஞ்சானா டேஸ்ட் பண்ணி பார்க்கல சஞ்சானா.
அது ஆடு மாதிரி நான் கட்டி விட்டுருக்கு இவனை காட்டு. பின்னுக்கு.
எது?
பின்னுக்கு கட்டி விட்டு இவன் ஆடும் துள்ளுறான் அது.
ஆ, பின்னுக்கு.
பின்னுக்கு அதை கட்டி விட்டு இல்லாட்டி இப்படி ஆடும்.
நல்லா இருக்காப்பா?
போனில சொல்லலாம் பிரியாணி எப்படின்னு. நான் உள்ளுக்கு போகிறா இல்ல, கிச்சனுக்கு போகாம.
திறத்திட்டாளா? ஏன்னா ஸ்பெஷல் இன்னைக்கு சுஜி.
நல்லா இருக்கு.
அப்படி இல்லை, நான் போனதுல வெங்காயத்தோட நாடு குப்பை போடு அங்க போடு.
நீ எல்லாம் செஞ்சிருக்கா வேலை.
இப்போ பழகிட்டா கொஞ்சம்.
எல்லாம் உண்மையா நல்லா நீ. நல்லா வடிவா சமைக்க. அதான் நான் சொன்னேன், இப்ப வைஃப் பண்றதை தாண்டி இப்ப அவ அம்மா ஆயிட்டா. அப்ப எல்லா பொறுப்புகளும் அவக்கு வந்துட்டு. என்ன சுஜி?
இது போய்.
முந்தி வைஃப்.
அப்ப நாளைக்கு இருந்து நீ திருப்பி சமைக்க தொடங்க என்ன?
உண்மையா சொல்ல போனா கிச்சனுக்கு போயே.
விருப்பம் இல்லாம இருக்கு.
நான் சாணியா செஞ்சேன் அந்த.
அங்கால பிரியாணி ரெடியா இருக்கு.
அப்படியே வந்தாச்சு.
ஏன் திசிகா?
உங்களுக்கு வடிவ டெக்கரேஷன் என்ன பண்ணணும்? வடிவ டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் வடிவா ரெடி ஆக்குவோம்.
ஆ.
ஓ, இவங்க வந்து வட்டிவா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டோம்.
சூப்பராக இருக்கு. முதல் தடவை சுஜின்ற கையால் சாப்பிட்றது மட்டுமில்லை, முதல் தடவை வீட்டையும் வந்திருக்கோம். ஹாப்பியாக இருக்கு. உண்மையாக சுஜி இப்படி பிரியாணி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. ஏண்டா சுஜியோட யூடியூப் வீடியோ பார்த்துருக்குறேன், உங்களுக்கு தெரியும் தானே? அதில் சுஜி மிளகாத்தூள் எல்லாம் அள்ளி கொட்டி நெல்லிக்காய் எல்லாம் போட்டு, நெல்லிக்காய்ன்றது ஏலக்காய் நம்ம மாறி நெல்லிக்காய் எல்லாம் சொன்னவா ஜோக்காக இருந்தாலும், ஆனால் சுஜி உண்மையாக சமையலில் ஒரு துளி கூட தெரியாது. கஜி தான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறவருக்கு கேட்டு கேட்டு. ஆனால் இப்போ கஜி கிச்சன் பக்கமே போகிற இல்லை, சுஜி தான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறா. மற்றது என்னோட கிரியாக்கா கேட்டிருந்தவா, தூசி சுஜிக்கு பெருசாக சமைக்க தெரியாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆரியன் குடிக்க விதம் விதமாக தானே சமைச்சு கொடுக்குறாரு. நான் அப்பாவுக்கு சொன்னேன், அவள் இப்போ வைஃப் இல்லை அம்மா. ஏண்டா வைஃப் அண்டேக்கில் எதிர்பார்ப்பு இருக்கும், புருஷன் செஞ்சு தரணுமெண்டு. இதே அம்மா அண்டேக்கில் பிள்ளைக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்கணுமென்ற ஒரு இது இருக்குமல்ல, அது மாறிட்டான்னு சொல்லி சொல்லி சிரிச்சேன் நான். அதுதான் உண்மை. உண்மையாக நான் ஹாப்பியாக இருக்கிறேன். நீங்கள் இவ்வளோ வந்து இவ்வளோ தூரம் சுஜிட கையால் சாப்பிட்றேன்னு. அஜய், அபி, லெபி என்ன ஹாப்பியா? யூடியூப்புக்கு.
யூடியூப் அவன் டிக்டாக்னு நினைச்சு ஒளிச்சிட்டான்.
நல்லா இருக்கு.
ஏன்?
ஏற்கனவே சாப்பிட்டேன் நான்.
பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறியா?
இல்ல, உங்களோட சாப்பாடு.
என்ன அந்த கோழி ஓஃபனுக்கு போட்டு உருளைக்கிழங்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், வாங்க சுஜி, நீங்க வந்து சாப்பிடுவோம்.
ஓகே. ஆரியன், lekker? Yum yum. என்ன மாதிரி சஞ்சாண்ணா?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செஃப் பதவி கொடுக்குறீங்க.
சாப்பாட்டால் அடிச்சு கொல்றீங்க எல்லாரும்.
பேர் வைக்க போறோம்னு சொன்னீங்க. இந்த சாப்பாட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்களா இப்ப? கோழி இல்ல, சஞ்சய் சொல்லுங்க நீங்க தான். கஜி பவுடி மனுஷியோட பவுடி விடுற. எப்படி இருக்குப்பா பிரியாணி? சூப்பர்.
ஆனா உரைப்பு கொஞ்சம் போட்டிருந்தா நல்லா இருக்கும்.
அது அவ அபி உரைப்பு பிடிக்கும், சின்ன பிள்ளை சாப்பிட்றதானே.
ஆனா ஓகே, சாப்பிடலாம்.
ம், சரி, பொன்ன பிட்டி.
Guten Appetit. So மக்களே, நான் வந்து இப்போ ஸ்ட்ராபெரி கேக் அடித்து கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து ஃபில்லிங் எல்லாம் செய்கிறேன். ஸோ அவங்க வந்து அபியோட சாமிட்டு வீடு யூடியூப்பில் வந்திருக்கு. ஸோ அதை வந்து அவங்க ரசித்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அண்ட் இது வந்து துசியாக்காக்கு தெரியாது. இது என்னென்ட்டு இன்றைக்கு வந்த மக்களே, என்னோடையும் கஜியோடையும் அஞ்சாவது வருஷம் கல்யாண நாள். ஸோ இன்றைக்கு 24ஆம் தேதி ஜூலை மாதம். அண்ட் 5 வருஷம் ஆச்சு கஜியோட கல்யாணம் பண்ணி. எஸ், ஸோ இது வந்து சர்ப்ரைஸாக ஸ்ட்ராபெரி கேக்கோட நான் மெலடியெல்லாம் வேண்டிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து கொண்டாடுவோம். இவங்க எல்லாரும் வந்து நிற்க அது இன்னும் கொஞ்சம் என்ன சொல்ல சந்தோஷமாக இருக்குது. ஸோ எஸ், ஸோ வாங்க ஸ்ட்ராபெரி கேக்கை முடிப்போம். ஸோ மக்களே, நம்மளோட ஸ்ட்ராபெரி கேக் ரெடி ஆச்சு. ஸோ வாங்க வெட்டலாம்.
தோசை ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். என்ன?
Strawberry cake.
அப்படியே வெட்டி அப்படியே அடிக்கணும்.
ஓ, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கலாம்.
ஆ, செஞ்சு வச்சது.
யா.
அப்போ இரவு சாப்பிடுவோம். இரவுக்கும் சாப்பிட்டு.
சாப்பிடலாம். துசியாக்கா எல்லாம் கூட படுத்தோம். ரெஸ்ட் எடுக்கணும். முகமெல்லாம் மாறிச்சு.
இல்லை.
களைப்பு.
அது டிஸ்பென்சரி அக்கா.
அப்படி நான் ஃபோட்டோ தந்துடுறேன். அம்மா, நீங்கள் முன்னுக்கு இருந்து அம்மா.
யா, எங்கட சுஜியோட ஸ்ட்ராபெரி கேக்.
ஆனா கடையில தான்
ஏ
இதைத்தானே 25 ரூபாய்க்கு வித்து போட்டது.
மேவி வாவே
ஏ நான்
என்ன
வாவேன். எங்க அந்த இது? எங்க இது?
எது
நீங்க எடுத்துட்டீங்களா?
என்ன இது இவருக்கு இது இவருக்கு என்ன கேட்குறீங்க?
What surprise!
என்ன சரி, சும்மா ஒரு
எப்ப ஹஜி? என்ன சுஜி, எனக்கு விளக்கு
ஆரியனை சொல்றேன்.
இது கல்யாணம்.
எப்ப?
அதுக்கு நான் பிளான் போட்டது கிரில் போடுறது.
இன்றைக்கோ
இன்றைக்குவோ?
அடிக்கா இல்ல, அது விளையாட இப்ப ஞாபகம் வந்து நான் பிளான் போட்டது இல்லை.
வேற நான் கேட்டேன்.
அப்போ கிரில் போடுவோம் சிந்தாக்கா.
என்ன இன்றைக்கு சுஜிய கஜியில கல்யாண நாளாம், திருமண நாள் வாழ்த்துக்களா?
சொல்லல நீங்க எங்களுக்கு சேர்த்து
அது செய்யல சும்மா.
நன்றி.
அது நான் பிளான் போட்டது,
அஞ்சாவது வருஷமே.
ஆ
அஜய் இங்க வாங்க, என்ன டிக்டாக்ல எடுங்க, அஜய் டிக்டாக்ல எடுங்க.
நாங்கள் பிளான் போட்டதே முதல் முதல்ல வாரமே. அப்போ சிந்துவாக்கா எல்லாம் கூப்பிட்டு கிரில் போட அங்கே போக முடியும்.
வாங்க சுஜி, கஜி போட்டோ எடுக்கிறேன்டா.
அந்த முதல்ல
அடா
போங்க கஜி, போங்க கஜி, யாரையும் குட்டி போங்க.
ஏ சும்மா இப்போ நானே தாக்கணும், வாங்க தாக்கணும் போ.
ஆரியன் வாங்க.
ம் வீட்டுக்கு வீட்டுக்கு
அது நேரம் இருக்கு, டைம் இருக்கு, நீங்க அவசரப்பட தேவையில்லை.
இந்தாவே. ஓகே
நான் போட்ட பிளான் பெரிய பிளான். சிந்து அக்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன். எல்லாம் பிள்ளை எல்லாம் பிள்ளை டக்கு சரி ஊதுங்க.
ஓகே, கதிக்காத.
Happy wedding anniversary.
நன்றி.
நன்றி நன்றி.
ம் வெட்டிங் அனிவர்சரி.
நூத்துங்க ஊருங்க ஆரியன்.
Happy wedding anniversary Kaji Suji.
ஊதுங்க. பார்த்துங்க வளர்ப்பு வளர்ப்பு
இன்றைக்கு வந்து கஜிக்கும் சுஜிக்கும் அஞ்சாவது வருஷ கல்யாண நாளாம், அஞ்சாவது வருஷ கல்யாண நாளாம். வாழ்த்துக்கள் சுஜி, கஜி, ஆரியன்குட்டி.
5 வருஷம் ஒரு மாதிரி இழுத்துட்டீங்களா?
இழுத்து விட்டாங்க.
ஒரு இழுத்தாச்சு.
ஐயோ சுஜியை தீர்த்து
நீங்க 5 வருஷம் இழுத்துட்டீங்க, நான் 20 வருஷம் இழுத்துட்டேனே. ஆ
இழுக்கதான் வரும். ஓகே,
வாங்கப்பா, நாங்கள் நிப்போம், நாங்கள் நிப்போம்,
வாங்க
இல்லை மரம்
வாங்க சுஜி, கஜி நிப்போம் வாங்க.
வாங்க. ம்
வாங்க, நீங்க உங்க கொஞ்சம்
அது வெளியே டிக்டாக்கு எடுத்து போடுவேன். வாங்க ஹாஜி போங்க.
சரி, அந்த பக்கம் போங்க.
ஆமா இடம் இல்லை.
இங்கே பிரிஞ்சு விழுதப்பா சைட்டால.
போட்டோ எடுங்க.
ஆ அது ஓகே ஓகே, அது ஓகே, அது அப்படிதான்.
அப்படிதான் அப்படியும் போல கிடக்கு.
அப்ப இதை கண்டு கொள்ளக்கூடாது போலக்கா.
இதை கண்டு கூடாது.
சப்பாங்க.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி
ஆனால் இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம்.
ம்
உண்மையா தெரியாது எனக்கு கல்யாண நாள்.
சொல்லல
நான் போட்ட பிளான் வர
கஜிக்கு வா
டைம் இல்லை.
உண்மையா
கஜி.
வாழ்த்துக்கள் கஜி,
நன்றி.
கொஞ்சம் கொஞ்சம் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
என்னடா
போட்டோ தட்டாங்க.
எவ்வளோ வருஷம்?
நிப்பாடி போட்டு போட்டோ.
5 வருஷமா? ஏன் ஏன் அது
அஞ்சு
ஆ
பிரச்சனை, அது பிரச்சனை.
ஏனாது
இல்லை இல்லை, திருப்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம்.
ஆ முடிஞ்சப்ப அவங்களுக்கு
ஆ, புரிஞ்சா? ஓகே.
முடிஞ்ச ஓகே.
ஓ ஓ
அடியே போட்டு
ஓகே.
ஓகே.
அது வந்து இன்னும் ஃப்ரிட்ஜ். அபி குட்டி வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டி இருக்கிறாவாம். ஒரு எடுத்துக்கொண்டு வாங்க அபி எனக்கு.
எங்க இருக்கு?
அப்படியே எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும். பான் காராத்தெல்லாம்.
பணம்
<laughs> எங்க பாப்போம் கிஃப்ட பாப்போம்பா கிஃப்ட்.
ஞாபகம் இல்லை என்ன வேணும்.
இங்க.
நம்ம இதை கொண்டு வச்சுட்டு வரீங்களாமா?
ஸோ ஓகே பாப்போம்.
நான் எடுத்து விடுறேன் தாங்க சொல்லி. எனக்கு அவ தான் ரியாக்ட் பண்ணுவா போல இருக்கு. அப்படியே சுஜேட்டி பக்கத்துல வந்து நில்லுங்க.
ஓகே, ஸோ இதில் வந்து இது வந்து துசியாக்கா எனக்கு இங்கே வந்தம்போது எனக்கு தந்து விட்டவ என்னண்டா சாக்லேட். இது வந்து ஸ்பெஷலாக ஃப்ரை இல்லையோ
பிள்ளைய சொல்றீங்க உங்களுக்கு வாங்கி கொண்டு வந்தேன் நான் சொல்லுங்க. வந்தம் போதண்டா வரும்போது ஓகே.
இங்க வரைக்கோ எந்த மக்களுக்கு எந்த தமிழ் புரியும். என்னண்டா இது வந்து ஸ்பெஷலா ஃப்ரெஞ்சு என்னது, ஸோ ஃப்ரான்ஸ் அண்ட் சாக்லேட். ஸோ இதை வந்து அங்கே மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லுறேன். அண்ட் யா, டேஸ்ட் டெஸ்ட் வந்து டிக்டாக்கில் தெரியும். ஸோ டிக்டாக்கில் பாருங்க டேஸ்ட் டெஸ்ட். இதை வந்து நான் இப்படி மேலோட்டமாக காட்டினேன் என்னென்று. ஸோ இது வந்து சரத சரமாக இப்படி சாக்லேட்டுகள் இருக்குது. பார்க்கும்போது நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு சரதத்தும் வந்து ஒவ்வொரு ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கணும் என்று. ஸோ அப்படி தானே. ஏன்னா இதில் வந்து தேசிக்காய், கரமெல் அப்படி இருக்கு. ஸோ அந்த மெஸ்ஸி சாக்லேட் மாதிரி அந்த நீட்டு நீட்டாக இருக்கும். ஸோ அப்படி வந்து இது கொஞ்சம் சரத சரமாக இருக்கிறது. அடுத்ததாக வந்து இது வந்து பார்க்கும்போது அந்த அல்வா மாதிரி இருக்குது என்ன, இது பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. ஸோ இதுவும் and இதுவும் அந்த தமிழ் ஸ்வீட்ஸுகள் மாதிரி தான் இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்குது. அந்த
ஆனா இது வந்து பிரெஞ்சுக்காரர் செஞ்ச.
இது பிரெஞ்சுக்காரன் செஞ்சது என்ன, எல்லாம் வந்து ஒரே பிராண்ட். இதை வந்து பார்க்கும்போது அவங்களா வடிவா தயாரிச்சு செஞ்ச பொருட்கள் தான் எனக்கு வடிவா தெரியுது. ஏன்னா இதில் வந்து அந்த சாயின் அந்த பேப்பர் ஒட்டுறதுனால இதில் வடிவா தெரிஞ்ச கொள்ளலாம் இதை அவங்கள தயாரிச்சு விற்கிறதுண்டு. ஸோ ரொம்ப கியூட். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நான் டிக்டாக் மூலியமாக வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன் என்னென்று. இப்போ அடுத்த பொட்டி என்னென்றாண்ட மக்கள் என்றுதான் நான் இப்போ எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது ருசியாக கூட தூக்கி கொண்டு வந்து எனக்கு தாரா சரி மேலே ரோஸ் பால் வச்சு கொண்டு இங்கே ரோஸ் பால் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல பண்டு இறைச்சி பொரியல் டெவல் செஞ்ச போட்டு இந்த ரோஸ் பானை தொட்டு ருசியாக்காக்கு இன்றைக்கு ஊட்ட போறேன். ருசியாக்கா அங்கால சாதிஞ்சிட்டா. ஸோ நன்றி ரோஸ் பானுக்கு. இது என்னது?
கொலக்கட்டை.
மோதகம்.
கொலக்கட்டை. மோதகம், மோதகம், சாரி, மோதகம். இது வந்து ருசியாக்காண்ட அம்மா பர்த்டே அண்ணன் செஞ்சது. ஸோ அவங்க எனக்கு சொன்ன, நேற்று செஞ்சது.
ஓ, நேற்று செஞ்சது.
ஸோ அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடுறாங்களேன்ட்டு. ஸோ இதுதான் இது. ஸோ நன்றி. ஸோ இதுக்கு நன்றி. இதில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். கேக். இதை வந்து கண்டிப்பா நம்மளோட சிந்தி அக்கா செஞ்ச கேக்கா இல்லையோ?
இல்லைம்மா, இது வந்து பிரான்ஸ்ல இருந்து கடையில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொண்டு வந்தேன் நாங்கள் கேக். சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. பேக்கரியில்,
பேர் என்ன பேக்கரிக்கு?
சோபா பேக்கரி பான் வாங்கி.
Oh my God, சாஃப்டா இருக்கு. ஃபுல் சாஃப்டா இருக்கு துசியாக்கா.
ம்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காயில ஒன்றும் இல்லை, நல்லா சாஃப்டா இருக்குது.
என்ன இருக்கணும் பாருங்க கேக்.
கேக்கோ
ஓ
இதோ.
ஓ, இதுவும் பட்டர் கேக் தான்.
ஆனால் உண்மையாக நல்ல அந்த பிளேன் டீயோட குடிச்சோம்னா செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்கு
யா, இதுவும் அந்த கேக் தான் நல்லா இருக்குது.
கேக் தான்.
இதுவும் இதை வந்து நானே சாப்பிட்டு முடிப்பேன். ஸோ இது வந்து கொஞ்சம் சைட்டில் வைப்போம். இது
இது ஸ்ரீலங்கா நூடுல்ஸ்.
நூடுல்ஸ்.
நான் செஞ்சு உங்களுக்கு தருவம்னு தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் இன்றைக்கி சமைச்சு என்ன இப்படி சாப்பாட்டால் கொள்றீங்க என்னென்னு நான் இந்த நூடுல்ஸ் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
இது என்ன நார்மல் என்ன டொமேட்டோ சாஸ் என்ன போட்டு
நல்லா எல்லாம் எல்லாம் இல்லை இல்லை அப்படி இல்லை, உருளைக்கிழங்கு, லீக்ஸ், கேரட் எல்லாம் பொரிச்சிட்டு ஓ ஒரு சோஸ் ஒன்று அடிச்சிட்டு அதை காய்ச்சி செய்கிறது.
அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணி. என்ன நல்ல வாசனையா இருக்கு. இங்க கஜி என்ற இது வந்து கஜிக்கு, இது வந்து கஜி அண்ட் ஸ்பெஷல் கிஃப்ட்.
கஜிக்கு
இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னேன் நான் தானே மக்களே.
மெழுகுதிரி.
இப்போ என்ன நான் உங்களுக்கு சொன்னேன், நான் தயவு செஞ்சு இப்போ நீங்கள் ஆக்ஷனுக்கு போயிட்டு வேண்டாதீங்களேன்ட்டு, ஏன்னா இப்போ எனக்கு கிடைக்காதுன்ட்டு. ஸோ இதுதான் அந்த மெலரி. இது வந்து ஆக்ஷனில் மட்டும் தான் கிடைக்கும். அவ்வளோ நல்ல வாசனை. நீங்கள் வந்து கொளுத்துனா பிறகு அந்த அந்த வாசனை வேற. நிறைய மெலரி வந்து வாசனை இல்லை. ஸோ இது ஆனால் நீங்கள் கொளுத்துனா அந்த ரூம் ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். ஸோ இதுதான் நாங்கள் இப்போ மூன்று இல்லை எத்தனை வருஷமா இப்போ நாங்கள் வந்தது 2 வருஷத்துக்கு முதல்ல தான் வேண்டி கொண்டு வந்தோம்.
ம்
ஸோ இது வந்து நான் 2 வருஷமாக பாவிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ நல்லா இருக்கும். And இது வந்து நல்லா பாவிக்கும். அதுவும் உண்டு. இதில் வந்து ஃபுல்லாக உடுப்புகள். இதெல்லாம் ஆரியன் குட்டிக்கு உடுப்புகள். சரியான சைஸ். ஏன்னா ஆரியன் வந்து இப்போ வந்த மக்கள் 4 வயசுக்கும் 5 வயசுக்கும் உடுப்புகள் போட ஆள் வந்து இப்போ 2 வயசு தான் ஆக போகிற. ஆனால் கொஞ்சம் அந்த பெருசாக போட்டால் அவருக்கு இன்னும் கொஞ்சம் வடிவாக இருக்குது. ஸோ அதனால இது சூப்பர் கியூட்.
நல்லா இருக்கு. இப்போ சம்மர் டைம் தானே, வெக்கியம் தானே, நல்லா இதாக இருக்கும். நல்லா கியூட். இது என்ன எனக்கோ?
ம்.
Thank you. உள் டிஷர்ட்டோட போட்ட வடிவா இருக்கும் இது.
ம். ஸ்கினி போட்டு.
ஸ்கினி டாப் போட்டு லெகின்ஸோட ஒரு என்ன ஒரு கருப்பு கலர் லெகின்ஸோட போட்டோம்னா வடிவா இருக்கும்.
ம்.
ஓ, நல்லா இருக்கு. இப்போ எனக்கு சம்மர் உடுப்பும் தேவையில்லை. எத்தனை பவண்டி கூட வந்தீங்க?
சட்டை.
நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு.
அந்த பொக்கைக்கு நல்லா இருக்குமான்னுட்டு பார்த்துட்டு.
நல்லா சுவையா இருக்கும். என்ன அப்படி ஹுஷு ஹுஷு ஹுஷாவா இருக்கும்.
கூலாக இருக்கும்.
இந்த இதோட வந்து பெலிட்டோட போட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
ஓ, பெலிட்டோட அதான் கொஞ்சம் அது போய் வேண்டியிருந்தேன், கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதுல பெலிட் வந்து இதோட பெலிட் போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
நீங்கள் தெரியுமா லெக்கின்ஸ் போட்டு அந்த போடுவீங்க நதியா மாதிரி.
யா, அந்த ப்ரௌன் கலர். யா, கியூட்.
அவருக்கு இப்படி எல்லாம் விருப்பம் ஜோக்கிங் மாதிரி.
ஓ, இவருக்கு வந்து அந்த இதா யா நல்லா இருக்கு. இப்போ டக்குனு வின்டரும் வருது தானே, அதுக்கேற்றபடி சரி.
4 கலர்
எல்லாம் ஆனா இப்படி ஒண்ணு நீங்க அன்றைக்கு கருப்பில் வேண்டி தந்தீங்க துசியாக்கா.
முதலா ஞாபகம் இல்லை.
ஓ, என்னட்டு இருக்கணும், என்னட்டு இருக்குது.
இதே சைஸா சுஜி?
அதை நான் பார்க்கணும். ஆனா அது ஏன்னா அதுவும் பெருசு, பார்க்கணும் ஒருக்கா. யா, அவ்வளோதான். ஸோ thank you ருசியாக்கா, அபி குட்டி, ரவி குட்டி, அஜி குட்டி அண்ட் சஞ்சனா.
ம். கஜிட கிஃப்டை வந்து சஞ்சனா கஜிட்ட ரகசியமாக கொடுத்துட்டார்.
ஆ,
பூக்கண்டு உங்களுக்கு தந்தவரா சுஜி கஜிட்ட கொடுத்தவரா கிஃப்டா?
என்னட்ட தெரியல. இதுல வந்து வர வைக்கிறதுக்கு இப்ப நான் அவங்க வர வைக்கிறத விட ருசியாக்கம் சஞ்சானா எங்களை வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பொக்கே அவங்க தூக்கி கொண்டு வந்தாங்க.
பூக்கண்டு கல்யாண நாளண்டு பூக்கண்டு இதை கவனமா வச்சு பராமரிங்க.
பூக்கண்டு எவ்வளவு வடிவா இருக்குது. அது எங்கள்கிட்ட சொல்றீங்க பாருங்க. ஒரு வாரத்துல நெல்லா அந்த கருத்தை எனக்கு வந்து அந்த எப்படி பராமரிக்கிறதுன்னு எனக்கு உண்மையா தெரியாது மக்களே. ஸோ நான் என்ன செஞ்சாலும் எப்படியாச்சும் அது மாறி போயிடும். அதனால நான் இங்க ஃபேக்குகள் வேண்டி வாட்டி வாங்கி பார்த்தா அப்படி தெரியல. சரியா, நான் சும்மா தண்ணியில போட்ட போஸ்ன்ற போட்டேன்னா நீங்க அதை தான் நம்புவீங்க.
அது வடிவாத்தான்
உண்மையான இது.
ஸோ யா, அந்த பாப்பா இதை வந்து நான் பாடி
இந்த பூ மரம் பெல்கோன்ல வைக்கிறது சுஜி.
ஓ
இது வந்து கொஞ்ச நாள் பூவை விட்டு நீங்கள் பூச்சாடியை மாற்றி விடுங்க.
மண்
மண் மாற்றி பூச்சாடியும் கொஞ்சம் பெரு, ஏன்னா நல்ல பெரிய இதுல இருந்து விழாத்துக்கும் பிறந்து வரும்.
ஆஹா, நான் வந்து ட்ரை பண்றேன். உண்மையா நான் ட்ரை பண்ணி போட்டு செய்வோம். இது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. உங்களோட கிஃப்டை உடைச்சு பார்த்துட்டாவி ஒரே சொன்னபடி தங்களோட கிஃப்டை உடைச்சு பாருங்க. கிஃப்ட்
கிஃப்ட் எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
அறிந்துடுது. அவ தான் செலக்ட் பண்ணினவ, அதான் அதை கேட்குறா.
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு. பேருந்து வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு போட்டு விடுறேன். போட்டோஸ் எல்லாம் அனுப்பி.
அளவில்லை.
இல்ல இல்ல, அளவு இல்ல. டிஷர்ட் எல்லாம் அளவு. இப்ப ஜீன்ஸ் வந்து கொஞ்சம் நீட்டு. ஆனா டிஷர்ட் இப்ப எல்லாம் போடலாமா? ஏன்னா அந்த சைஸ் தான் நான் இப்ப போடுது. ஓகே மக்களே, ஸோ இரவு சாப்பாடு வந்து லசானி, அதை வந்து உங்களோட இப்ப ஷேர் பண்ண போறோம்.
பொண்ணை பெத்து போட சொன்னா தேவதை பெத்து போட்டு வச்சிருக்காங்க. யார் அந்த தேவதை?
அம்மா அம்மா,
பொண்ணை பெத்து போட சொன்னா
என்ன அடி,
என்ன அடி மண்டில் அடி விட்டு சும்மா அடிக்க சொன்னா உண்மையா அடிச்சுட்டு.
நல்லா
எனக்கு
இங்க பாருங்க.
பிள்ளையார்.
இங்க பாருங்கப்பா மக்களே, சஞ்சான எவ்வளவு பூவா சின்னனா என்னது
தேங்காய் திருவுற
தேங்காய்
திருவிதார கொஞ்ச நேரம் ஸ்டக் ஆயிடுச்சு.
திருவலகை திருகலகை திருவலகை.
என்ன மாதிரி சஞ்சானா, ஒரு 2 கிழமை இங்க வீட்டை நிக்கலாமே.
ஓ, குடிக்கதான் வந்திருக்கிறோம். உங்களால் ஏறும் தாக்கு பிடிக்க முடியாம.
நாங்க வந்து இன்றைக்கு சம்பலும் துசியாக்க தந்து விட்ட ரோஸ் பானோட சேர்த்து சாப்பிட போறோம். யம்மியா இருக்கும்.
அது சூடுவாட்டணும்.
அது ஓஃபனில் சூடாக்கினா காணும் தானே.
ம்.
நான் வந்து இப்போ கஜிக்கும் சஞ்சானாக்கும் கோழியில டெவில் செஞ்சேன் நான். ஆனால் அந்த டெவிலில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டெவில் வந்து அந்த கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கும். ஸோ எனக்கு வந்து இனிப்பு தன்மை பிடிக்காது. நான் வந்து எப்போதும் இப்படி தான் செய்கிறது. என்னென்னா கொஞ்சம் ஒரிப்பாக தான் செய்கிறது. ஸோ அதுதான் இது. ருசியாக்க நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க, என்ன மாதிரி இருந்தது?
நல்லா இருக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்கா?
வித்தியாசமா இருக்கு. நான் வித்தியாசமா செய்யறேன்னா நீங்க வித்தியாசமா செய்யறீங்க.
இது இருக்கா? இது ஒரு கொடுப்போம். பார்த்து பார்த்து.
பெரிய என்ன இது பெரிய சாப்பாட்டால் அடிக்க கொண்டு.
எப்படி உங்களை கவனிக்குது சுஜி பாத்தீங்களா சஞ்சியன்?
டேஸ்ட் பண்ணி பாருங்க, வேற டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது கோழி இந்த என்ன?
சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
அடிக்கடி சாப்பிட்றேன்டா சாப்பிட்றேன்டா அடிக்கடி சாப்பிட்றேன்.
உடனே சாப்பிடலாம்.
ரீசன்
எப்படி இருக்கானு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க டேஸ்ட்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க, லைட்டா டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சாப்பாட்டால் அடிக்கிறாங்க.
வேற டேஸ்ட் பண்ணி பாருங்க.
என்ன வெட்டே இல்லையா?
இப்படி ஒரு தங்கச்சி இருக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
இது நாக்கு அந்த அவி ப்ராப்ளம்.
நல்லா இருக்கா? இந்த தூள் இருக்குல்ல,
வெட்டே இல்லை.
சுஜி தான் செஞ்சதா எல்லாம்?
இல்லை தூள் தூள் இருக்குல்ல, அந்த தூளோட டேஸ்ட்டை பார்க்கவே
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேனே பார்க்கவே.
ம், நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இனி இப்படி சாப்பாட்டால் அடிக்காதீங்க. காணும்.
இல்ல, இன்னும் வருது, இன்னும் ஒரு சைட் டிஷ் வருது.
என்ன?
இதில் வந்து இப்போ இதயத்தில இருந்தும் ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரிப்பு டெவில் ஒன்று செஞ்சேன் நான். இப்போ வந்து நாங்கள் இரவு சாப்பாடுக்கு லசானியா செஞ்சது. இது வந்து கஜி செஞ்சவ. ஸோ இது வந்து இப்போ நான் ஓவனுக்கு வச்சு இப்போ ரெடியாக வந்து கொண்டு இருக்குது. இனி இது வந்து இப்போ ரெண்டாவது புகை வருது. ஸோ இது வந்து இப்போ எங்களோட ரெண்டாவது லசானி. இது வந்து ஸ்பெஷலாக துசியாக்காக்கு தான் செஞ்சது, கொஞ்சம் ஒரிப்பா.
Ah, c'est la partie croustillante que j'ai kiffé.
Okay மக்களே, ஸோ நாங்கள் வந்து இங்கே இப்போ எல்லாரும் சேர்ந்து லசானியா சாப்பிட்றோம். லசானியா வந்து
சூப்பராக இருக்கு.
ஸோ இதில் வந்து நீங்கள் கஜிக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனால் நான் வந்து ஓவனுக்கு வச்சு வட்டி வந்து டெம்பரேச்சர் பார்த்து வெளியால எடுத்தேன்.
இதுதான் வடிவா இருக்கு.
அதுதான் நம்ம வடிவா இருக்கா?
இதுக்கு வந்து மொச்சரெல்லாவும் அந்த பிச்சாக்கு போகிற சீஸ் அதுதான் முக்கியம் அந்த சொல்லலாம். யா.
Ça tombe bien parce que je mange de la mozzarella.
D'habitude, t'en manges pas.
Moi?
அப்படி சாப்பிடுறது.
La mozzarella? Non, moi j'en mange. Je mange pas, j'en mange. Dans les salades et tout, j'en mange.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
ஒரு இப்போ அதெல்லாம் ஓகேயா?
இது நாங்கள் ஆசைப்பட்டு கஜிட்டு நெடுகலம் கேட்குற ஒரு சாப்பாடு.
நான் தான் கேட்பேன்.
இந்த அஜய் கூட கேட்குறவர் எப்படி இருக்குது அப்படி அஜய்?
சூப்பராக இருக்கு.
இந்த கஜின்னு சொல்லி நெடுகலம் சொல்லி சொல்லுவாங்க, ஏழை லசானியா செஞ்சுனாங்க. ஆனால் இப்போ அவையே நிறைய நாளைக்கு பிறகு செஞ்சிருக்கணுமா எங்களுக்காக. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது. அந்த நாள் ஃபுல்லாக எங்களை சாப்பாட்டாலேயே அவரை அன்பை காட்டி களைச்சி போயிட்டேன். உண்மையாக களைச்சி போயிட்டேன். சொன்னா தானே, இது மட்டும் இல்லை சாப்பாடு, சம்பல், அதோட கோழி மாங்காய், கோழி பிரட்டல் இதெல்லாம் இருக்குது. ஏழுமான அளவு சாப்பிடுவோம்னு முடிவு எடுத்திருக்கிறேன். ஆனால் எல்லாத்துலேயும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, Kaji and Suji YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன எல்லாம் செஞ்சு விடுங்க.
ம். நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் சாப்பிட்டு முடியும். ஸோ எஸ் மக்களே, ஸோ இன்றையோட நாள் வந்து முடிந்து விட்டது. அண்ட் உங்களை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதில் கஜி, சுஜி, ஆரியன்குட்டி, டுசி அக்கா அண்ட் டுசி அக்கா ஃபேமிலி எல்லாரும் வந்து பாய் பாய் சொல்கிறோம். பாய் பாய்.